சரி, ஜோதிடம் படிக்க சொல்கிறேன்ல, இது எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, விடிய காலம் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏன் வந்து இந்த ஜோதிடத்தை கற்றுக் கொடுக்குறீங்க அப்படின்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சா மட்டுமே உங்கள் வாழ்க்கை மாறிடும்னு நாங்கள் சொல்கிறோம்ல. அப்போ பிரம்ம முகூர்த்தத்தை படித்தா உங்கள் வாழ்க்கை மாறாதான் என்ன? கண்டிப்பாக மாறும். அதுக்கு தான் ஜோதிடம் படிங்கன்னு சொல்கிறேன். உங்களை பற்றி உங்களை நீங்களே அறிந்துக்கணும். அப்படி ஒன்ற நிகழ்வை விடியற் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தை நாலரை மணிலேருந்து ஆறரை மணி வரைக்கும் இந்த கிளாஸ் படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வருங்க. நாலரை மணிக்கு எழுந்திரிக்கிற ஒரு பழக்கமாக இருந்தால் கூட நாலரைலேருந்து ஆறரை மணி வரைக்கும் அந்த படிக்கக்கூடிய அந்த மனநம் ஒருநிலைப்படுத்தப்பட்டு அந்த ப அந்த கிளாஸில் உட்காந்து நீங்கள் படிக்கிறீங்க பாருங்கள். அந்த ரெண்டு மணி நேரம் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு பொக்கிஷமான ஒரு அற்புதமான ஒரு அதிசய நேரம் தான் நான் அதை சொல்ல முடியும். ஏன்னா அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம் நாலரைலேருந்து ஆறரை மணி வரைக்கும் நடக்குது. தமிழ்நாட்டில், இந்தியாவில், உலகத்திலே வந்து அப்படி ஒரு நிகழ்வு வந்து நாலரைலேருந்து ஆறரை மணி ஒரு ஜோதிட கிளாஸ் நடக்குதுன்னா அட்சய லக்ன பத்ததி தான். ஏன்னா ஒவ்வொருத்தரும் வந்து நாலரை மணிக்கு எழுந்திரிக்க பழக்கம் வரணும், நாலரை மணிக்கு எழுந்திரிச்சு படிக்கணும்னு பழக்கம் வரணும், அதை நம்ம வாழ்க்கை கல்வின்னு உணரணும், அந்த வாழ்க்கையோட வாழ்க்கையை ஒத்து போகணும், வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதுக்கெல்லாம் நான் தான் பொறுப்பு அப்படின்னு நான் ஏற்றுக்கணும், அந்த பொறுப்புகளுக்கு நான் எப்படி இருக்கணும் அப்படின்னு இந்த நிகழ்வுகள் எல்லாமே எப்படி இந்த நிகழ்வு எல்லாமே நம்ம அந்த ஜாதகத்தின் மூலமாக கற்றுக்கிட்டு ஒவ்வொருத்தரோட வாழ்க்கை, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் இருக்கணும், என் வாழ்க்கை என் கையில் இருக்கணும் அப்படின்னு இந்த ஜோதிடம் படிங்க.